ஆச்சரியமா இருக்க, அத்தி பூத்தாப்புல எங்க அம்மா முகத்துல சிரிப்பு. அட, கையில மருதாணி வர வச்சிட்டு இருக்க.
இந்த சிரிப்புக்கு காரணமே நீ தானடா படவா.
தனலட்சுமி, காப்பி கொண்டா.
அதானே பார்த்தேன், நீ கொஞ்சம் சிரிச்சிட்டல்ல, நம்ம வில்லன் கூப்பிட்டாச்சே போ.
என்ன இன்னைக்கு மூஞ்சில தனி பாலிஷ் தெரியுது? என்னது இது நெயில் பாலிஷ்?
மருதாணிங்க.
புரியுது, ஆனா இத நீ எதுக்காக வச்சுக்கிட்டேன்னு தான் புரியல. தனலட்சுமி, உனக்கு மருதாணி வச்சுக்கிற வயசுன்னு சொல்லி காட்டுறியா, இல்ல எனக்கு வயசாயிடுச்சுன்னு குத்தி காட்டுறியா? இன்னைக்கு கைக்கு மருதாணி இட்டுக்குவ, நாளைக்கு லிப்ஸ்டிக் போட்டுக்குவ, கடைசியில புடவையை தூக்கி எறிஞ்சிட்டு சுடிதார மாட்டிக்கிட்டு காலேஜ் போற மாதிரி ரோட்ல நடக்க போறேன். நான் சொக்காயை கீழ்ச்சிக்கிட்டு பைத்தியமா அலைய போறேன். தனலட்சுமி, மாமியார் ஸ்தானத்துல இருந்து மருமகளுக்கு மருதாணி வச்சு அழகு பாக்குற நேரம் நெருங்கிட்டு இருக்கு. நீ மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கியா? அது உன் மனசை உறுத்தல. என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான் நீ மருதாணி வச்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். ஆனா நீ யாரையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் மருதாணி வச்சிருக்கேன்னு என் மனசுக்கு படுது. இப்படி எல்லாம் என் மனசு நோகடிக்கிறத விட நான் உனக்கு பொருத்தம் இல்லாத ஒண்ணு வெளிப்படையா சொல்லிடுறேன். நான் ஒரேடியா செத்து போயிடுறேன். ஏம்மா, இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? திடீர்னு இவ்வளவு கோவம் வந்துருச்சு. கட்டின புருஷன் தானே, எனக்கு உன்னை பேசுறதுக்கு உரிமை கிடையாதா? புரியுது, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகத்தான் உன்னை பேசிட்டேன். உனக்குத்தான் நல்லா தெரியுமே நான் ஒரு மாங்கா மடையன்னு. எதையாவது நினைச்சுக்குவேன், எதையாவது பேசிடுவேன். அதுக்காக கையை கொண்டு போய் பொசுக்குதான் அடுப்புல வச்சுட்டியே, எவ்வளவு பொசுங்கி இருக்கு பாரு. அம்மா, இனிமே நான் உன்னை ஏதாவது தப்பா பேசினா எதிர்த்து நாலு வார்த்தை பேசு, இல்ல ஓங்கி என்ன ரெண்டு அடி அடிச்சுடு, அக்கௌண்ட் டேலி ஆயிடும். அதுக்காக இப்படி எல்லாம் பண்ணாதம்மா, மனசு ஒடிஞ்சு போச்சு. தீபாவளிக்கு கூட கடைக்கு லீவ் விட மாட்டேன், ஆனா இன்னைக்கு லீவ் விட்டுட்டேன். ஏம்மா நான் இவ்வளவு புலம்புறேன்ல, ஒரு வார்த்தையாவது பேசுமா. அம்மா என் மேல உனக்கு கோவம் இல்லைன்னு சொல்லுமா. அம்மா தயவு செஞ்சு பேசுமா. காயெல்லாம் கூட டிசைன் டிசைனா இருக்குமா. சிரிச்சுட்டா என் தனலட்சுமி, சிரிச்சுட்டா கள்ளி. அதான் என் தனலட்சுமி, என் தனலட்சுமி, என் தனலட்சுமி.
மறப்பதற்கு மனசு இருந்தால் குடித்து விடுவேன், மறப்பதற்கு மனசு இருந்தால் அவளை மறந்து விடுவேன். இருக்கிறதோ தம்மா தூண்டு மனசு. நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
டேய் வேலு, ஏன்டா பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பாக்கெட் இதெல்லாம்?
மனசுல இருக்கிற சோகத்தை மறக்கிறதுக்கு மருந்து மலிவு விலை மது.
உனக்கு என்ன தில் இருந்தா என் கார் மேல உட்காந்துக்கிட்டு தண்ணி அடிப்ப. இது காரா இல்ல பாரா?
தப்பா நினைக்காதீங்க முதலாளி, என் சோக கதையை கேட்டா பாக்கி பாக்கெட் எல்லாம் நீங்களே காலி பண்ணுவீங்க.
உனக்கும் அப்படி என்னடா சோகம்?
முதலாளி, முதலாளி, என் பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டா முதலாளி. முதலாளி,
போற போக்கு பார்த்தா இது நேஷனல் ப்ராப்ளம் ஆயிடும் போல இருக்க.
என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்கார பாவிக்கிட்ட மோசம் போயிட்டா முதலாளி, மோசம் போயிட்டா.
உனக்கு பக்கத்து வீடு, எனக்கு எதிர்த்த வீடு. வேலை இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே படகுல போயின்னு.
ஆமா, இப்ப நம்ம படகு தண்ணியில தான் போய்கிட்டு இருக்குது. ஐலசா ஐலசா.
இல்லசா இல்லசா. படகு ஓட்டுனது போதும், துடுப்ப கீழே போடு. வேலு, உன்னை என் சகோதரனா நினைச்சு ஒரு சங்கதியை சொல்ற, கேக்குறியா?
சொல்லுடா தம்பி.
சொல்றா தம்பியா. மலிவு விலை மது அடிச்ச உடனே நான் உனக்கு மலிவா போயிட்டேனா? இருந்தாலும் அடிச்ச மருந்துக்காக நான் உன்னை மன்னிச்சுட்டேன். மேட்ர கேளு.
கண்டால் கொல்லும் விஷமாம் கட்டழகு மனைவியினால் மருந்து சீட்டு வந்ததுவே மனம் வெறுத்து போனேனே. பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே, பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே. மீறி நம்பிக்கை வச்சா நட்டாத்துல தள்ளி போடுவாங்கோ, தலைக்கு கொள்ளியும் வைப்பாங்கோ. பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே. மீறி நம்பிக்கை வச்சா நட்டாத்துல தள்ளி போடுவாங்கோ, தலைக்கு கொள்ளியும் வைப்பாங்கோ.
மண்ட நரைச்ச மனுஷா சின்ன பொண்ண கட்டாதே, கைய சுட்டு கொள்ளாதே. மண்ட நரைச்ச மனுஷா சின்ன பொண்ண கட்டாதே, கைய சுட்டு கொள்ளாதே. ஒரு கன்னிய நம்பி கஷ்டப்படாம கழுதைய நம்பி வாழ்க்கப்படலாம். பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே, மீறி நம்பிக்கை வச்சா நட்டாத்துல தள்ளி போடுவாங்கோ, தலைக்கு கொள்ளியும் வைப்பாங்கோ. ஒய்யார கொண்டையில தாழம் பூவா, அதன் உள்ளே இருக்கிறது ஈரும் பேனா. இதை மெய்யாய் உணர்ந்தவனே புத்திமானா. இந்த ஐயம் பெருமாள் பட்ட பாட்ட பாடுறேனாம். ஆசைப்பட்டு அவசரப்பட்டு பொண்ண கட்டி புட்டேன். அவ அழக பார்த்து வயச பார்த்து நோக வச்சு புட்டா, என்ன சோகமாக்கி புட்டா. சிலுத்து வீரம் காட்ட சிலுத்து வீரம் காட்ட நல்ல வித்த கைவசம் இருக்கு. ஒரு புலிய போல பாய நினைச்சா பொட்டுன்னு உடம்பு அடங்கி போகுது. பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே, மீறி நம்பிக்கை வச்சா நட்டாத்துல தள்ளி போடுவாங்கோ, தலைக்கு கொள்ளியும் வைப்பாங்கோ.
வேலு, அதான் விஷயம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்ச. உடனே உன் பொண்டாட்டிய விவாகரத்து பண்ணிடு.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு என் பொண்டாட்டி விவாகரத்து பண்ண சொல்றீங்க?
அதான் உன் பொண்டாட்டிக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் கள்ளக்காதல்னு ப்ரூவ் ஆயிடுச்ச.
முதலாளி, எனக்கு சம்பளம் கொடுக்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை விட்டேன்.
உணர்ச்சி வசப்படாத. உன் உடம்புல இருக்கிறதோ ஒரே டீஸ்பூன் ரத்தம், அதையும் அனாவசியமா பாயில் போயிடாத வேலு.
முதலாளி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் கஷ்டப்பட்டு குருவி மாதிரி சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் என் பொண்டாட்டி அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பக்கத்து வீட்டுக்காரன் கொடுத்தா. அவன் ஏமாத்திட்டு ஓடிட்டான். அதைத்தான் என் பொண்டாட்டி மோசம் போயிட்டான்னு சொன்னேன். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு தத்துவ பாட்டெல்லாம் பாடுறீங்க. முதலாளி, பொண்டாட்டிங்கிறவன் புருஷன் நெஞ்சில சுமக்கிறவன், குழந்தைய வயிற்றுல சுமக்கிறவன், குடும்பத்தை தலையில சுமக்கிறவன், பாரத்தை சுமக்கிறவன் தான் தாரம். அந்த தாரத்தை எவன் ஒருத்தன் சோரம் போடணும்னு நினைக்கிறானோ அவன் சோமாரி, ஏமானி, கேப்மாரி, முள்ள மாரி.
Velu, I am very sorry.
வணக்கம்மா.
என்ன என்ன வேணும்?
டாக்டர் பார்க்கணும்.
டாக்டர் இல்ல, கம்பவுண்டர் இல்ல. மாடியில நின்னு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தா இப்ப வீட்டு வாசப்படிக்கே வந்துட்டா. மானம் கட்டிச்சனுமா, மானம் கட்டிச்சனுமா.
ஆண்டி, எங்க அம்மா சமயத்துல அப்படித்தான், தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்லம்மா.
வணக்கம்.
டாக்டர், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
Why not? உள்ள வாங்க. கம், உட்காருங்க. சிட் டவுன். உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு?
அது விஷயமா சொல்லிட்டு போலன்னு தான் வந்தேன். நீங்க ஏதாவது மருந்து சீட்டு எங்க கடைக்கு அனுப்பிச்சீங்களா?
மருந்து சீட்டு எழுதுறது தான் என் வேலை. அதை குறிப்பிட்ட கடையில வாங்கணும்னு நான் யாரையும் வற்புறுத்துறது இல்லையே.
இனிமே எங்க கடையில வாங்க வேண்டான்னு தயவு செஞ்சு வற்புறுத்தி சொல்லிடுங்க.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க அனுப்புன மருந்து சீட்டு எங்க கடைக்கு போயிருக்கு. அது தப்பா புரிஞ்சுக்கிட்டா அவரு என் மேல சந்தேகப்பட்டு.
நோ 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 நோ, அழாதீங்க.
என் புருஷனை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இப்ப உங்களை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். என் நிம்மதியை உங்க கையில தான் இருக்கு. என்னை கைவிட்டுறாதீங்க டாக்டர்.
உங்க புருஷனை பத்தி எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. நிச்சயமா நான் இதுக்கு ஒரு வழி சொல்றேன்.
அக்கம் பக்கத்துல இருக்கிறவளுக்கெல்லாம் என் புருஷன் தான் நான் கிடைச்சான். இவளுங்களுக்கெல்லாம் ஒரு குடும்பம், ஒரு புருஷன். உருளைக்கிழங்கு என்ன விலை?
கிலோ 10 ரூபாமா.
பொழுது விடிஞ்சா புருஷங்காரன் ஆபீஸுக்கு போயிடுறான். இந்த பொண்டாட்டிங்க என்ன செய்யறாளுங்க? ஒரு வசிய மருந்த கையில எடுத்துக்கிட்டு அலையோ அலைன்னு அலையறாளுங்க. வெக்கம் கெட்டவளுங்க. உருளைக்கிழங்கு என்னையா விலை?
கிலோ 10 ரூபாமா.
முதல்ல பால்கனியில நின்னுகிட்டு போஸ் கொடுத்தா, அப்புறம் இப்ப வீட்டுக்குள்ள வந்தா இன்னும் கொஞ்சம் அசந்த பெட்ரூம்குள்ளேயே வந்து சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிருவா. பொண்டாட்டி அடக்கி வைக்க தெரியாதவெல்லாம் ஒரு ஆம்பளை. இவனுக்கு ஒரு மீச, ஒரு தாடி, கெட்ட கேட்டுக்கு ஒரு ஷேவிங் வேற.
ஏய், என்ன ஜாடியா பேசுற? எதுவா இருந்தாலும் டைரக்டா பேசு.
எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன பயம்ன்ற தலியா. இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் ஒன்னதான் டைரக்டா சொல்லிட்டேயா, என்னையா பண்ணுவ?
பொம்பளையா லட்சணமா அடக்கமா பேசுன.
கிழவா, நீ ஆம்பளையா லட்சணமா உன் பொண்டாட்டி அடக்கி வை.
என்ன சொன்ன?
ஐயா போகாதீங்க, அது ஒரு டைப்பான பொம்பளை, நீங்க தாங்க மாட்டீங்க.
டேய், நீ சும்மாறா. அதையும் நான் பாத்துறேன். இன்னைக்கு இவ்வளவு ஒரு டைம் பாத்துறேன். என்ன நீ லிமிட்ட தாண்டி பேசுற?
யோ, உன் பொண்டாட்டி லிமிட்டுக்குள்ள இருக்க சொல்லியா?
ஏய், ஏதாவது கணக்குனா கண்டுட்டு வந்து பிணாத்திரியா?
கண்ணால பார்த்ததான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சாபாஷ், சரியான போட்டி.
உன் பொண்டாட்டி என்னடானா என் புருஷன் கிட்ட வந்து என் புருஷன் நினைச்சாலே பயமா இருக்குங்க, என்ன கைவிட்டுறாதீங்கன்னு உருகுறா. நேர்ல பாத்துட்டு நான் பதறிக்கிட்டு இருக்கிறேன். நீ தான் கொஞ்சம் கூட சொரணை இல்லாம ஷேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
ஐயோ, எனக்கு சொன்ன இல்லையாமே.
ஆமா, இப்போ அது
தனலட்சுமி.
கிளாரா, கிளாரா, உள்ளவா.
உரைச்சிச்ச முடியாது.
எல்லாரும் பாக்குறாங்க, கத்தாத.
அப்படிதான் கத்துவேன். நீங்க செஞ்ச அசிங்கம் எல்லாருக்கும் தெரியட்டும். லவுட் ஸ்பீக்கர் போட்டுக்கிட்டு கத்துவேன்.
சரி கத்து, உள்ளவா பிளீஸ்.